வணக்கம் நண்பர்களே. 2024 அக்டோபர் மாத கிரக அமைப்புகளின்படி கும்பராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே வக்கரகதியில் செயல்பட்டு வர்றாங்க. மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் ஒரு கலவையான நிலைகளை தான் செயல்பட்டு வருது. அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அனைத்து விஷயமும் ஒரு கலவையான நிலைகளை தான் செயல்பட்டு வரும். தனிப்பட்ட முறையில் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவாங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சில சுமூகமான அமைப்பும் கலகலப்பான தன்மைகளும் எதிர்பார்க்கலாம். இருந்தபோதிலும் விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதிரியாக ஏற்ற இறக்கங்களோடு தான் காணப்படுது. அதனால் கும்பராசிக்காரங்க உடன் இருப்பவங்களோடு கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. எதுலையும் அகலக்கால் வைக்காதீங்க. கொஞ்சம் யோசித்து சிந்தித்து நிதானமாக செயல்பட்டு வாங்க. பேச்சுவார்த்தைகள் சாதகமான தன்மைகள் இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படும். மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளே இருக்கும். பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் உடன் இருக்கத்தான் செய்யும். வெளி விஷயங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் காலதாமதமாக தான் பூர்த்தியாகும். ஆகையினால் இந்த மாதம் வெளி விஷயங்கள் மற்றும் வெளி மனிதர்கள்ட்ட கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் கும்பராசிக்காரங்க கூடுதல் பிரயாணங்கள் அல்லது தொலைதூர பிரயாணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்கள் வகையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் மந்தத்தனம் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றதுனால. ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் வகையில் ஒரு கலவையான பலன்களையே எதிர்பார்க்க முடியும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அமையலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமான தன்மையோடு இருக்கும். குறிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை சில எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். அது சார்ந்த விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்குது. மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படும். மாதத்தின் பிற்பகுதியில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கும் குழந்தைகளுக்குமான உறவு முறைகளில் கொஞ்சம் பட்டுமிடாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வருவீங்க. மாதத்தின் முற்பகுதியில் இது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தலாம். மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளாகவும் செயல்படும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் இந்த மாதம் சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான தன்மைகளே இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய மாதமாகவே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் மாணவர்கள் சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் செயல்பட்டு வருவாங்க.
உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களே பார்த்து வருவீங்க. கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். தலைப்பகுதிகள், வயிற்றுப்பகுதிகள் மற்றும் முதுகு பகுதிகள் வரக்கூடிய சங்கடங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் காலதாமதமாகத்தான் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமை நிதானம் என்பது தேவைப்படும். எதிலையும் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் முன்பின் யோசித்து செயல்பட்டு வாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் இது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படும். சிலருக்கு தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகளை கொடுக்கும். ஓவராலாக இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோடும் கவனத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.